நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சித்தர்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விதியை மாற்றும், நம்மளுடைய விதியை மாற்றும் சித்தர்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு கண்ணப்ப சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தரை பற்றி பார்க்கலாம். இந்த சித்தரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சித்தர்களை வந்து சும்மா ஒரு சின்ன விளக்கம் பா பார்த்துக்கலாம். சித்தர்கள் சிவத்தினை அகக்கண்ணால் கண்டவர்கள், அறிவார்ந்த சக்தி கொண்டவர்கள். மருத்துவமோ வானியலோ ரசவாதமோ எதிலும் இவர்கள் முதன்மையானவர்களாக இருக்கார்கள், முழுமையானவர்கள். சித்தர்கள் தங்களை அணு அளவு சுருக்கிக் கொள்ள முடியும், எல்லையில்லா அளவு பெருக்கிக் கொள்ளவும் முடியும், எடையே இல்லாத இறகு போலவும் இருக்க முடியும். சிறிய உருவமாக இருந்தாலும் அசைக்க முடியாத அதிக கனத்துடனும் இருக்க முடியும். நொடி பொழுதில் எங்கும் இருப்பார்கள். பஞ்ச பூதங்களும் இவர்களுக்கு கட்டுப்படும். மக்கள் நன்மைக்காக சித்தர்கள் தன்னையும் தன் முகவரியையும் மறைத்து பாடுபட்டு வந்துள்ளார்கள். இன்றும் பதஞ்சலியின் யோக சாஸ்திரம் உடலை காக்கும் காயக்கல்பம் போல் பின்பற்றப்படுகிறது. சவுண்ட் மைண்ட் சவுண்ட் பாடி என்பார்கள். மனம் சீரானால் எந்த நோயும் ஒருவரை அணுகாது. எனவே நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம். இப்பொழுது நாம் இந்த கண்ணப்ப சுவாமிகள் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அறிமுகம் இல்லாத ஒருவரை பார்த்தவுடன் அவர் யார், எங்கிருந்து வருகிறார், அவருக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளன என்பதை யாராலும் சொல்ல முடியாது. அப்படி சொல்லுபவராக இருந்தால் அவர் ஒரு மகானாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட மகான்களில் ஒருவர் தான் கண்ணப்ப சுவாமிகள். இந்த கண்ணப்ப சுவாமிகளால் அப்படி துல்லியமாக சொல்ல முடிந்தது. முக்காலத்தையும் அறிந்தவர்களால் மட்டுமே ஒருவரை பார்த்தவுடன் அவர்களை பற்றிய எல்லா தகவல்களையும் சொல்ல முடியும். காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் முக்காலத்தையும் உணர்ந்தவர். அதனால்தான் அவரால் தன்னை நாடி வரும் பக்தர்களின் பிரச்சனைகளை தாமாகவே முன்வந்து சொல்லி அதற்கு தீர்வும் அளித்துள்ளார். இந்த காவாங்கரை எங்க இருக்குன்னா சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து புழல் புழல் அடுத்து செங்குன்றம் செல்லும் வழியில், அதாவது ரெட்ஹில்ஸ் செல்லும் வழியில் காவாங்கரை பைபாஸ், அந்த பைபாஸ் ரோட்ல காவாங்கரை என்னும் இலங்கை அகதிகள் முகாமை அடுத்து அருட்கோலம் கொண்டு இந்த அற்புதங்களை நடத்தி வந்தார் கண்ணப்ப சுவாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜீவசமாதி ஆகும் வரை ஏராளமான சிலிர்க்க வைக்கும் செயல்களை நடத்தியுள்ளார் இந்த கண்ணப்ப சுவாமிகள் என்னும் சித்தர். அவர் யார், பெற்றோர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், எந்த தகவலும் யாருக்கும் தெரியாது. இவரது பூர்வீகம் கேரளா என்று சொல்கின்றார்கள். ஆனால் அது உறுதி செய்யப்படவில்லை. பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் ஆங்காங்கே தவம் இயற்றியதாகவும் அங்கே சுற்றி அலைந்ததையும் பலர் பார்த்துள்ளார்கள்.
திடீரென்று ஒரு நாள் கடலில் மிதந்தபடி சென்னையை வந்து சேர்ந்து விட்டார். திருவொற்றியூர் கடற்கரையில் கரை ஒதுங்கியதை பலரும் பார்த்திருக்கின்றார்கள். அப்பொழுது அவர் ஆடையின்றி நிர்வாணமாக காணப்பட்டாராம். நிர்வாண நிலையில் சென்னை தெருக்களில் அலைந்து கொண்டிருந்திருக்கின்றார். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்களே, அப்படி அவர் அலைந்து திரிந்தார். நீண்ட தாடி, அலங்கோலமான சடை முடியுடன் காணப்பட்ட அவரை பார்த்த எல்லோரும் பைத்தியம் என்று நினைத்து அவர் மீது கல் வீசி தாக்கி துரத்தினார்கள். அவர் ஒரு சித்தர் என்பதை அப்பொழுது யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சென்னையிலிருந்து புறநகர் பகுதியான காவாங்கரைக்கு சென்ற அவர் அவர் மீது சித்ராம்பாள் என்ற ஒரு பெண் அவர் மீது இரக்கம் கொண்டார். ஒரு வேட்டியை எடுத்து இடுப்பில் கட்டிவிட்டார். சித்ராம்பாளின் செயலால் கண்ணப்ப சுவாமிகள் தன் நிலையை வெளிப்படுத்த தொடங்கினார். சித்ராம்பாளை அம்மா என்று அழைத்தார். காவாங்கரையிலேயே அவர் நிரந்தரமாக தங்கிவிட்டார். அவருக்கு உணவு வழங்கி ஆதரித்த இந்த அம்மையார் ஒரு நாள் சுவாமியின் சடைமுடியை அகற்றி மொட்டையடிக்க ஒரு அன்பரை அழைத்து வந்தார். சுவாமியின் தலைமுடியை பார்த்து நாற்றம் எடுக்கும் என நினைத்து மொட்டையடிக்க வந்தவர் முகத்தை திருப்பியபடி மொட்டையடிக்க ஆரம்பித்தாராம். ஆனால் சுவாமியின் தலையிலிருந்து நறுமணமிக்க வாசனை வந்திருக்கின்றது. இதுதான் காவாங்கரையில் கண்ணப்ப சுவாமிகள் நடத்திய முதல் அற்புதம். அதன் பிறகு அடிக்கடி அற்புதங்களை நிகழ்த்தினார். அவர் ஒரு சட்டியை தன் கையில் எப்பொழுதும் வைத்திருக்கின்றார். ஷிரடி சாய்பாபா எப்படி தினமும் பிச்சை எடுத்து உண்டாரோ அதுபோலவே சுவாமிகளும் யாசகம் எடுத்தே சாப்பிட்டார். அவருக்கு பொங்கி போட ஆயிரம் பேர் காத்திருந்தாலும் கடைசி வரை அவர் யாசகம் எடுத்தே உண்டார். யாசகம் எடுக்க அவர் பயன்படுத்திய சட்டியை அட்சய பாத்திரம் என்றே சொல்ல வேண்டும். அதில் இருந்து அவர் எடுக்க எடுக்க உணவு வந்து கொண்டே இருந்திருக்கின்றது. இதனால் அவரை சட்டிச்சோறு கண்ணா என்று அழைத்தார்கள். நாளடைவில் அது மாறி கண்ணப்ப சுவாமிகள் என்றானது. இருந்தாலும் நிறைய பேர் அவரை சட்டிச்சோறு சித்தர் என்றும் மௌனகுரு சித்தர் என்றும் அழைத்தார்கள். கண்ணப்ப சுவாமிகள் மற்றவர்களை நைனா என்று அழைத்து பேசுவார். அப்படி அழைத்து விட்டால் ஏதோ அங்கே அற்புதம் நிகழ்த்துகிறார் என்று அர்த்தம். அவர் நடத்திய அதிசயங்கள் ஏராளம். பொன் ஆபரணம் செய்யும் ஒருவர் நகை செய்ய கொடுத்த பணத்தை செலவு செய்து விட்டாராம். தற்கொலை செய்ய நினைத்து அவர் பிறகு உதவி கோரி கண்ணப்ப சுவாமிகளை அணுகினாராம். சுவாமிகள் அவருக்கு மூணு கூழாங்கல்லை கொடுத்து அதை அடுப்பில் தீ போட்டு எடுத்து கொடுத்தாராம். அந்த கற்கள் தங்கமாக மாறியிருக்கின்றது. அதை அவரிடம் கொடுத்து போயா போய் பொழைச்சிக்கோ என்று அருளி அனுப்பி வைத்தாராம். ஒரு முறை வேலை முடிந்து களைப்புடன் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த சில விவசாயிகளை வாருங்கள் சாப்பிடுவோம் என்று அழைத்தாராம். அதற்கு உங்கள் சட்டியில் ஒரு கைப்பிடி சோறுதானே இருக்கிறது, எங்களுக்கு எப்படி பத்தும் என்று கேட்டிருக்கின்றார்கள். என்றாலும் விவசாயிகளை அவர் உட்கார வைத்து சட்டியிலிருந்து சோறு எடுத்தார். அவர் அள்ள அள்ள சோறு வந்து கொண்டே இருந்திருக்கின்றது. விவசாயிகள் ஆச்சரியம் பொங்க பார்த்திருக்கின்றார்கள். மற்றொரு முறை அல்லாத்துறை என்ற விவசாயி வயலில் உழுது கொண்டிருந்தார். அவருக்கு மிகவும் தாகம் எடுத்திருக்கின்றது. அடுத்த நிமிடம் கண்ணப்ப சுவாமிகள் தண்ணீர் கலசத்தை எடுத்து அவருக்கு இந்த தாகமாக இருக்கிறதா, அந்த தண்ணியை கொடு என்று கூறிவிட்டு சென்றாராம். ஒரு சமயம் கண்ணப்ப சுவாமியை பார்க்க பிராமணர் ஒருவர் வந்திருக்கின்றார். அவருக்கு சாப்பாடு கொடுக்க சுவாமிகள் விரும்பினார். ஆனால் வீட்டில் மீன் குழம்பு தான் இருந்திருக்கின்றது. அவர் அதை சாப்பிட மறுத்திருக்கின்றார். நீங்கள் விரும்பியது போல் கிடைக்கும் என்றபடி அவருக்கு அந்த மீன் குழம்பை பரிமாறியிருக்கின்றார். என்ன அதிசயம்! அவர் ஊற்றிய மீன் குழம்பு அந்த பிராமணர் இலையில் மட்டும் கத்திரிக்காய் சாம்பாராக மாறியிருக்கின்றது. அதுபோலவே புற்றுநோய் தாக்கிய ஒரு ஒருவர் கண்ணப்ப சுவாமியை அணுகி ஒரு உதவியை கேட்டிருக்கின்றார். உடனே சுவாமிகள் சிரித்துக்கொண்டே ஒரு சிகரெட்டு ஒன்றை கொடுத்து இதை புகைக்கும்படி கூறியிருக்கின்றார். அதிர்ச்சி அடைந்த அந்த நோயாளி, சாமி இதை குடிச்சா செத்து போவேன் என்று கூறியிருக்கின்றார். சுவாமிகள் அவரிடம் பரவாயில்லை குடி என்று சொல்லியிருக்கின்றார். அந்த நோயாளியும் அந்த சிகரெட்டை வாங்கி புகைக்க புற்றுநோய் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனதாம். மருத்துவர்களே வியந்து போனார்களாம். இதுபோல் இன்னொரு நாள் ஒரு தவறான குற்றச்சாட்டு காரணமாக போலீசார் கண்ணப்ப சுவாமியை கைது செய்திருக்கின்றார்கள். அப்பொழுது இன்ஸ்பெக்டரிடம், ஐயா உங்கள் மனைவி உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், உடனே அவரை போய் காப்பாற்றுங்கள் என்றாராம் கண்ணப்ப சுவாமிகள். இன்ஸ்பெக்டர் உடனடியாக வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவர் மனைவி உயிருக்கு போராடியபடி கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். மனைவியை காப்பாற்றிய இன்ஸ்பெக்டர் பிறகு கண்ணப்ப சுவாமியிடம் வந்து தன்னுடைய செயலுக்காக வருந்தி அவரிடம் பக்தராக மாறியிருக்கின்றார். இப்படி நிறைய அதிசயங்கள் கண்ணப்ப சுவாமிகள் நடத்தி கொண்டே இருந்திருக்கின்றார். இப்படி சுவாமிகள் நடத்திய அற்புதங்கள் பல பல இருக்கின்றது. மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லப்பட்ட போதும், ரமணர் மரணம் அடைந்த பொழுதும் உடனே அதை தன் அருகில் இருந்தவர்களிடம் கூறினாராம் கண்ணப்ப சுவாமிகள்.
ஓகே.
மிக தொலைவில் நடப்பதை எல்லாம் கூட சுவாமிகள் இருந்த இடத்தில் இருந்தபடியே சொல்லி பக்கத்தில் இருந்தவர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்கின்றார். சித்தர்கள் தங்கள் உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்து போட்டு நவகண்ட சித்து என்னும் யோகம் செய்வது உண்டு.
எனக்கு சரியாவே எடுக்க தெரியல. சரியாவே எடுக்க தெரியல.
கண்ணப்ப சுவாமிகளும் பல தடவை தன் உடல் உறுப்புகளை தனித்தனியாக கலற்றி போட்டதை பலரும் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள்.
ஏ சண்டை, அவங்களுக்குள்ள சண்டை வருது, வச்சுருவாங்க. அப்புறம் உங்களை பிடிச்சிருவாங்க.
அதுபோல ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றி தன்னுடைய சித்தாடலையும் இவர் நிகழ்த்தியுள்ளார்.
நாய்க்குட்டியுமே உங்ககிட்ட போயிருந்தேன்.
ஜீவசமாதி அடையும் முன்பாக தனக்கு உரிய இடத்தை தானே தேர்வு செய்திருக்கின்றார்.
சமாதி போற்றி,
அந்த இடம் அப்பொழுது ஒரு செட்டியாரிடம் இருந்திருக்கின்றது.
சமாதி போற்றி,
அதை தனக்கு கேட்பதற்காக தன்னிடம் இருந்த சீடர்களை அங்கே அனுப்பியுள்ளார். அப்படி அனுப்பி வைத்த சீடர்கள் போய் செட்டியாரிடம் சென்று இந்த இடத்தை கண்ணப்ப சுவாமிகள் கேட்டதாக அவரிடம் சொல்லியிருக்கின்றார்கள்.
நெய்யத்தை நின்ற மலனருள் போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
உடனே அந்த செட்டியாரும் இது என்னுடைய இடமில்லை என்று கூறினாராம். இதை கேட்ட சுவாமிகள் அந்த சீடர்களிடம் அந்த இடத்திற்கான சர்வே நம்பரையும் மிக துல்லியமாக சொல்லி, இந்த நம்பர் தான் அவருடைய சர்வே நம்பர், இதை சொல்லி கேளுங்கள் என்று அனுப்பி அனுப்பியிருக்கின்றார். அந்த எண்ணை பார்த்த பொழுதுதான் அந்த இடமும் அந்த செட்டியாருக்கானது என்பது அவருக்கு தெரிய வந்திருக்கின்றது. சுவாமிகளின் மகிமையை பார்த்து அவர் அந்த இடத்தை இலவசமாகவே அவருக்கு கொடுத்து விட்டாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையில் அஸ்த நட்சத்திரம் கூடிய தினத்தில் கண்ணப்ப சுவாமிகள் முக்தி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் ஏற்கனவே சொன்னபடி அவரது அவரது உடலை நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜிக்கப்பட்டு பிறகு ஜீவசமாதி ஆக்கப்பட்டது. முதலில் அதன் மேல் லிங்கம் வைக்கப்பட்டது. காஞ்சி மகா பெரியவரின் யோசனையை ஏற்று கண்ணப்ப சுவாமிகளின் திருவுருவ சிலையை அங்கே நிறுவி வழிபாடும் செய்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த ஜீவசமாதி பெரிய ஆலயமாக மாறியுள்ளது. ஆலயத்துக்கு உள்ளவே ஷிரடி சாய்பாபா, பாபாஜி, இயேசுநாதர், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பதினெட்டு சித்தர்கள் ஆகியோரது சிலைகளும் அங்கே உள்ளன. ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது. இதனால் ஜீவசமாதியில் இருந்தபடி கண்ணப்ப சுவாமிகள் அருள் பாலித்து வருகின்றார் என்று சொல்கின்றார்கள். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி தாக்கிய பொழுது அந்தமானில் உள்ள ஒரு தன் பக்தரை தட்டி எழுப்பி காப்பாற்றினாராம். கண்ணப்ப சுவாமிகள் தன்னையும் பல தடவை தட்டி எழுப்பியது எழுப்பியிருப்பதாக கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதி ஆசிரம செயலாளராக செயலாளராக இருக்கும் ராமமூர்த்தி கூறுகிறார். தினமும் நள்ளிரவு அங்கு சலங்கை சத்தம் கேட்கும். அதைத் தொடர்ந்து காற்று தென்றலாக வீசும். மறுநொடியே நம் அந்த நறுமணத்தை சுவாசிக்க முடியும். அது கண்ணப்ப சுவாமிகள் அங்கே செல்வதற்கான அறிகுறி என்றும் அவர் சொல்ற சொல்லுகிறார். சத்தியமாக இரு, சத்தியம் உன்னை காப்பாற்றும் என்பது கண்ணப்ப சுவாமிகளின் தாரக மந்திரம். சத்தியமாக இரு, சத்தியம் உன்னை காப்பாற்றும் என்பது கண்ணப்ப சுவாமிகளின் தாரக மந்திரமாக இருந்தது. இதை மனதில் நிலை நிலைநிறுத்தி ஊதுபத்தி ஏற்றி கண்ணப்ப சுவாமிகளை வழிபடுபவர்களுக்கு நினைத்தது கைகூடும். குறிப்பாக மனதில் அமைதி மலர்கின்றது.
ஆ சாய்ராம், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி இன்றைக்கி அமாவாசை. சரி, அப்படியே பாபா கோயில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி இன்றைக்கி ஏதாவது ஒரு சித்தர் சமாதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சென்னைக்கு அருகில் இருக்கிற நம்ம புழல் பக்கத்தில் காவாங்கரை காவாங்கரை அப்படிங்கிற இடத்துல வந்து கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிற ஒரு ஜீவ சமாதி இருக்குது. கண்ணப்பர் ஜீவ சமாதி ரொம்ப சக்தி வாய்ந்த ஜீவ சமாதி. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சரி, இன்றைக்கி அந்த இன்றைக்கி அமாவாசை முடிஞ்சிச்சு. சரி, மத்தியானம் அப்படியே சாப்பிட்டு அப்படியே வரலாம் இந்த கண்ணப்பர் ஜீவ சமாதிக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஈவினிங் தான் நிறையா பூஜைலாம் இருக்குமா. இன்னைக்கு கூட்டம் இல்லை. அப்படியே ஒரு நல்ல மகா தரிசனம் பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் நம்ம சாய்பாபா கோயிலில் போய் ஐக்கியமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அந்த ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கூட இந்த வீடியோவை லிங்க் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள்.
நன்றி.
சாய்ராம்.